ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமையல் பண்ண போகிறோன்னா, இன்றைக்கி சாதமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கலராக இருக்கான்னு பார்க்கிங்களா? இன்றைக்கி வந்து நம்ம தமிழ் பாரம்பரிய உணவு தாங்க பண்ணியிருக்கேன். கருப்பு உளுந்த சாதமும் இதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து புளிக்குழம்பு தாங்க. கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு பண்ணியிருக்கேன். இந்த டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் பிடிச்சிருந்தா இந்த ரெசிபி பண்ணி பாருங்கள். இதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணுன்னா, ரெண்டு கிளாஸ் அரிசி எடுத்துக்கோங்க. புழுங்கல் அரிசிங்க, அதில் தான் ரொம்ப நல்லா வரும். கருப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டையும் நல்லா எடுத்து மிக்ஸ் பண்ணி கழுவி கொண்டு வாங்க. அதுக்குள்ளே ஒலை ஊற்றி வச்சுருக்கேன், அது நல்லா காஞ்சிரும். நல்லா சூடான தண்ணியில் அந்த அரிசி களைஞ்சி அதில் போடுங்க. இதுக்கு என்னெல்லாம் போடணும்னா, நல்லா காரமாக இருக்காது, ஆனால் அரிசி வந்து நல்லா வெந்து பொல பொலன்னு வரும். இது வந்து வயசானவங்க, வயசுக்கு வந்த பொண்ணுங்க, குழந்த பெற்றவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் இந்த சாதம் பண்ணி கொடுப்பாங்க. இதுக்கு ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம், ஒன்றரை ஸ்பூன் கல் உப்பு போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு கிண்ணம் ஃபுல்லாக தேங்காய், துருவின தேங்காய் போட்டிருக்கேன். அதே கிண்ணத்துக்கு பூண்டுங்க. நிறைய கை நிறைய கருவேப்பிலை போடுங்க. எவ்வளோ கருவேப்பிலை சேர்க்கிங்களோ அவ்வளோ நல்லது. எல்லாம் ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு மூடி வச்சு ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக வைங்க. இதுக்கு கரெக்டாக திட்டமாக தாங்க தண்ணி வச்சுருக்கேன், எக்ஸ்ட்ரா தண்ணிலாம் எடுக்க வேண்டாம். அப்பப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி கிளறி கொடுங்க. இந்த மாதிரி கிண்டி விட்டிங்கன்னா அரிசி நல்லா வந்து நல்லா வெந்து வரும். இப்போ நம்ம புளிக்குழம்பு வைக்கிறதுக்கு நம்ம ரெடி பண்ணலாம். இதுக்கு நான் மூணு ஸ்பூன் தனியா எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் மிளகு. நல்லா கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கோங்க. வெறும் கடாயிலே நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அப்புறம் பத்து காரத்துக்கு காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். இதையும் போட்டு நல்லா வறுத்ததுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் தான் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு பத்து பல் பூண்டையும் போட்டு அதில் வறுத்து நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு நான் ஒரு தேங்காய் ஃபுல்லாக எடுத்து அரைச்சி வச்சுருக்கேங்க தனியாக. அதே கடாயில் எல்லாம் வறுத்து ஒரு பிளேட்டில் எடுத்ததுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்புறம் சின்ன வெங்காயம் நல்லா வதக்கி ஒரு ரெண்டு தக்காளி, அந்த ரெண்டையும் போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் ஒரு கல் உப்பு ஒரு கை நிறைய போட்டுக்கோங்க. ஏன்னா இது உப்பு காரம் எல்லாமே இதில் கரெக்டாக பர்ஃபெக்டாக வருங்க இந்த மசாலாக்கு. இன்றைக்கி நான் என்ன காய்கறி எடுத்திருக்கேன்னா, முருங்கைக்காவும் கத்திரிக்காவும். இதில் நிறைய பேர் தட்டாம்பயிறு போடுவாங்க, மொச்சை போடுவாங்க. இதை மாதிரிலாம் போட்டு குழம்பு வச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஆறின மசாலாவை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நம்ம அரைச்சி கொண்டு வர போகிறோம். அரைச்சதுக்கப்புறம் இப்படி தான் பேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. இதை இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த காய்கறி எல்லாமே அது நல்லா வெந்து வந்துட்டு பாருங்கள். இந்த மசாலாவை அதில் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சளும் நம்ம அரைச்ச மசாலாவும் அதில் போட்டு நல்லா கிளறி விடுங்க. ஒரு தேங்காய் நான் ஃபுல்லாக அரைச்சி வச்சுருக்கோம் தெரியுமா, அந்த தேங்காயும் இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நூறு கிராம் புளி எடுத்திருக்கேன். அதை நல்லா வெந்நீரில் போட்டு நல்லா கரைச்சி அந்த புளி தண்ணி இதில் சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க.
அப்புறம் பெருங்காயத்தூள், இதுக்கு மேலே பெருங்காயத்தூளையும் போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேம்லேயே நல்லா கொதிக்க விடுங்க. அப்போ தான் அந்த மசாலா அந்த காய்கறிகளெல்லாம் சேர்ந்து தர தரன்னு கொதிக்க வரும்போது அந்த டேஸ்ட்டே வேறு லெவலாக இருக்கும். ஸ்லோலேயே வச்சு நீங்கள் கொதிக்க விட்டால் தான் அந்த காய்கறியில் சேர்ந்து வருங்க அந்த மசாலா. அப்பப்போ அந்த சோறு என்ன ஆச்சு பார்த்து நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், அந்த சாதம் நல்லா வெந்திருக்கான்னு பார்க்கேன். தண்ணிலாம் நல்லா வற்றி வந்துட்டு இப்போ நம்ம வெந்துட்டான்னு பார்க்கும்போது நான் அதை எடுத்து பார்க்குறேன் பாருங்கள். நல்லா அந்த சாதம் வெந்து வந்துட்டு பாருங்கள். பூண்டு வெந்துட்டு கருவேப்பிலை அந்த வாசனையே சூப்பராக இருக்கும் அந்த உளுந்தஞ்சோறு. நீங்கள் எப்பவும் ட்ரை பண்ணலைன்னா இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதே மெத்தடில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக பதமாக வருங்க. இப்போ குழம்பு ஆகிட்டு இப்போ சாதமும் ஆகிட்டு இப்போ குழம்பு கொஞ்சம் தாளிக்க தாங்க செய்யணும். ஸ்டார்டிங்கில் நான் ரெண்டு ஸ்பூன் தான் ஊற்றி நான் வெங்காயத்தை வதக்கினேன். இப்போ நம்ம தாளிக்கும் போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ரெண்டு கரண்டி த எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, கொஞ்சோண்டு வெந்தயம், பெருங்காயத்தூள் போட்டு நல்லா வதக்கி அந்த கொதிக்கிற குழம்புல ஊற்றுனீங்கன்னா நல்லா கம கமன்னு வாசனையோடு சூப்பராக புளிக்குழம்பு இருக்குங்க. நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் தாளித்த குழம்பு அதிலே ஊற்றி கலக்கி விட்டு நம்ம தட்டில் பரமாறுதோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருக்கா? வேறு எந்த மாதிரி பாரம்பரிய உணவு வேணும்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு அப்லோடு பண்ணுவேன். இதை நான் ஃபஸ்ட் டைமாக அந்த உளுந்தஞ்சோறு உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதை நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி எனக்கு சொல்லணும். ஃபஸ்ட் டைம் பார்க்குற அந்த என்னோடய சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye bye. இப்போ நான் வீட்டில் தட்டில் பரமாறி இருக்கேன். தட்டில் சோறும் போட்டு கொஞ்சம் குழம்பு ஊற்றி அப்படி கொழு கொழுன்னு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக அல்டிமேட்டாக இருக்கும். Thank you.